இப்போ சமீபத்தில் சிவகாசியில் ஒரு ஃபேக்ட்ரி ஃபயர் ஆச்சுல்ல.
ஆமா.
நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான். இவங்க 8:30க்கு வேன் ஏறுறாங்க. வேன் ஏறுறதுக்கு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. ஃபயர் ஆகி ஒரு கிலோமீட்டர் உயரத்துக்கு புகை மண்டலம் போகுது. நான் என் பிள்ளைகளை கூப்பிட்டு போகிறதுக்கு பைக்கில் எடுத்துகிட்டு போகிறேன். பார்த்துட்டு ஃபேக்ட்ரி வெடிச்சிருச்சுமா, நீ வேலைக்கு போகணுமா, எனக்கு பயமாக இருக்குது, நீ வீட்டுக்கு போமா அப்படின்றேன். போடா கடவுள் பார்த்துக்குவார். நாங்கள் இருந்தது அருப்புக்கோட்டையில் வந்து ஒரு 4 பசுமாடு வச்சு நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஓரளவுக்கு ஸ்டேஜாக கொண்டு போயிட்டு இருந்தோம். சரிங்களா? சிவகாசி எங்களுக்கு சொந்த ஊர். அங்கே வந்து கொஞ்சம் ரீச் ஆகி பட்டாசு தொழிலில் எனக்கு கொஞ்சம் ஆர்வம். அப்படிங்கும்போது இன்றைக்கி கொஞ்சம் வளர்ந்து வளர்ந்து இன்றைக்கி நான் ஒரு கடை வச்சுருக்கேன். நான் கடை வச்சுருக்கேம்மா, என் கல்லால் நீ உட்காருமா, உட்காந்து நீ கல்லால் காசு வாங்கி போடுமா அப்படின்றேன். அது நீ உன் சம்பாத்தியம் உன் நீயாட்ட இரு, எனக்குன்னு ஒரு சம்பாத்தியம் வேணும் அப்படின்னாங்க.
ரெண்டு பசங்க அவங்களுக்கு இருக்காங்க. ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிடுறாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் அங்கே இருந்து வீட்டுக்குள்ளே டீ பார்த்துட்டு என்னால் இருக்க முடியலப்பா, மேல் ரொம்ப கடன் எடுக்குது, நான் வாட்ட நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கீழே இந்த உக்காந்து இந்த அட்டையை மடித்து பின்னடிக்கிற வேலை.
அந்த ஒரு காரணம் தான் சார்.
போகையில் வேணும், வரையில் வீட்டுக்கிட்ட வந்து விட்டுறாங்க. இது உனக்கு என்னப்பா கஷ்டம்? நான் இப்போ போனதுனால இந்த இப்போ வரப்போ இத்தனை சனத்தை பார்த்தேன், நான் வீட்டில் இருந்து இத்தனை சனத்தை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய்கிட்டே இருக்கேன். ஏம்மா என்ன இந்த கஷ்டப்படுற, நீ பேசாமல் வீட்டில் இருமா, நீ கடையில் வந்து உட்காருமா. உன் கடையில் உட்காந்துருந்தா எனக்கு அந்த விவரம் எனக்கு தெரியாதப்பா, நான் படிக்கலை செய்யலை, நான் வாட்ட நான் போய் நான் வாட்ட வாரேன்.